நடிகரும் தவெக தலைவருமான விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் மத்திய தணிக்கை வாரியம் சென்சார் சர்டிபிகேட் வழங்காததால் பொங்கலுக்கு வெளியாகாமல் முடங்கி கிடக்கிறது. படத்தில் சர்ச்சை காட்சிகள் இருப்பதாக கூறி தணிக்கை வாரியம் சென்சார் சர்டிபிகேட் வழங்க மறுக்கிறது. இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் பொங்கல் தினம் அன்று விசாரிக்கப்பட உள்ளது. ஜனநாயகன் முடக்கத்துக்கு விஜய்க்கு ஆதரவாக பல்வேறு தரப்பினரும் குரல் கொடுத்தனர். திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் காங்கிரஸ் கட்சியில் அனைவரும் விஜய்க்கு ஆதரவாக மத்திய பாஜக அரசுக்கு கண்டனத்தை பதிவு செய்தனர். காங்கிரஸை சேர்ந்த ஜோதிமணி, விஜய் வசந்த், மாணிக்கம் தாகூர் என அனைத்து எம்பிக்களும் விஜய் மீது பாசமழை பொழிந்தனர். இந்நிலையில் காங்கிரஸ் மூத்த தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் காந்தி இன்று தமிழகம் வந்துள்ளார். நீலகிரி மாவட்டம் கடலூருக்கு நீலகிரி மாவட்டம் கூடலூருக்கு வந்த ராகுல் காந்தி அங்குள்ள தனியார் பள்ளியில் நடந்த மதசார்பற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் பங்கேற்றார். தொடர்ந்து தனியார் பள்ளியின் ஐம்பதாவது ஆண்டு விழாவில் அவர் பங்கேற்க உள்ளார். முன்னதாக ராகுல் காந்தி டெல்லியில் இருந்து விமானம் மூலம் கர்நாடகா மாநிலம் மைசூர் வந்தார். பின்பு அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் கூடலூர் வந்தார். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, திமுக துணை பொதுச் செயலாளரும் எம்பியுமான ஆ ராசா, காங்கிரஸ் முக்கிய பிரமுகர்கள் உற்சாகமாக வரவேற்பு கொடுத்தனர். மேலும் கேரளா எல்லை என்பதால் மலப்புரம் மாவட்டத்தில் உள்ள காங்கிரஸ்காரர்களும் ராகுல் காந்தியை வரவேற்றனர். ராகுல் காந்தி தனியார் பள்ளிக்கு வந்தவுடன் பாரம்பரியம் நீலகிரி மலைவாழ் மக்களின் பாரம்பரிய நடனத்துடன் அவருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. விஜய்க்கு ஆதரவாக காங்கிரஸ்காரர்கள் குரல் கொடுத்த நிலையில் ராகுல் காந்தியும் இன்று விஜய்க்கு ஆதரவாக பேசியிருந்தார். ஜனநாயகன் திரைப்படத்தை தடுக்கும் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் முயற்சி தமிழ் கலாச்சாரத்தின் மீதான ஒரு தாக்குதலாகும். தமிழ் மக்களின் குரலை அடக்குவதில் நீங்கள் ஒருபோதும் வெற்றி பெற மாட்டீர்கள் Modi என்று ராகுல் காந்தி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். திமுக கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும், தொகுதிகளை கிள்ளி கொடுக்க கூடாது, அள்ளி கொடுக்க வேண்டும் என்று வெளிப்படையாகவே கூற ஆரம்பித்து விட்டது. விஜயின் தவெக எங்கள் கூட்டணியில் இணையும் கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வழங்கப்படும் என தொடர்ந்து கூறி வருவதும் இதனால் விஜயுடன் கைகோர்க்கவே ஜனநாயகனுக்கு ஆதரவாக காங்கிரஸ் பேசி வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தவெகவின் தலைமை நிலைய செயலாளரும் செய்தி தொடர்பாளருமான சி டி நிர்மல்குமார் இன்று செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவரிடம் ஜனநாயகனுக்கு ஆதரவாக காங்கிரஸ் குரல் கொடுக்கிறது, தவெக கூட்டணியில் இணைய போகிறதா என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த நிர்மல்குமார், எங்கள் கூட்டணி நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை என்று தெரிவித்தார். அதாவது ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்று சொல்லிதான் பாஜகவை தவிர மற்ற கட்சிகளுக்கு தவெக வலைவீசி வருகிறது. இதனை உறுதிப்படுத்தியுள்ள சி டி ஆர் நிர்மல்குமார், காங்கிரஸ் வந்தால் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு கிடைக்கும் என்பதை சொல்லாமல் சொல்லியுள்ளார். இதனால் காங்கிரஸ்காரர்கள் குஷியடைந்துள்ளனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.